கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சமாதானத்தை விரும்புகிறவர். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று வாசிக்கிறோம். நாம் எந்த இடத்துல இருக்கிறோமோ அங்கு தேவ சமாதானத்திற்கு காரணமானவர்களாய் நாம் இருக்க வேண்டும். என்னிடத்திலே சமாதானம் உண்டு என்று சொல்லுகிறார். அந்த சமாதானத்தின் தேவனை நம் தேவனாக நாம் கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் ஒருவரை பார்க்கும் பொழுதோ ஒருவருடைய வீட்டிற்கு செல்லும் பொழுதோ முதலாவது நாம் சொல்ல வேண்டியது உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி. ஆகவே அந்த சமாதானத்தை நம்மளே எதிர்பார்க்கிற தேவன் நாம் கர்த்தருடைய உடைய பார்வைக்கு முன்பதாக நாம் பிரியமாயிருப்போமானால், நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமாயிருக்குமானால், நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் கூட நம்மோடு கூட சமாதானமாகும்படி செய்கிற நல்ல தேவன். அதைத்தான் நாம் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஈசாக்குக்கு விரோதமாக அங்கு ஜனங்கள் எழும்புகிறார்கள். ஏசேக்கு சித்தனா என்ற காரியங்கள்லாம் வருகிறது. ஆனால் இந்த ஈசாக்கு நமக்கு ஒரு ரெகோபோத் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அவன் அங்கு வாக்குவாதம் செய்யாமல் இருக்கவில்லை. அவன் தன்னுடைய சுயத்தை அங்கு காட்டாதபடி, தன்னுடைய மாம்சமான வார்த்தைகளை வெளிப்படுத்தாதபடி, தேவன் கூட இருந்ததினாலே தேவனுடைய கரத்திலே அர்ப்பணித்தவனாய் இருந்தான். அவனுடைய சத்துருக்கள் அவனுக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் அவனிடத்திலே வந்து, நிச்சயமாகவே கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சமாதானமாகும்படியான ஒரு சூழ்நிலையை அங்கு தேவன் உருவாக்கினார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் எவ்வளோ பெரிய விரோதி விரோதமான காரியங்கள் நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் அதை நமக்கு சமாதானமாய் முடிய பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த இடத்திலே நம்முடைய மாம்சமோ நம்முடைய சுய கிரியைகளோ சுய வார்த்தைகளோ வெளிப்படாதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்காய் யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எண்ணாகமத்திலே மோசேயை குறித்து நாம் பார்க்கும் பொழுது மோசே கர்த்தருக்கு பிரியமானவன். ஆனால் அவனுக்கு விரோதமாக இந்த ஆரோனும் மிரியாவும் அவனுக்கு விரோதமாக பேசுகிறார்கள். ஆனால் பின்பு ஆரோன் மோசேயை பார்த்து, என் ஆண்டவனே, நான் புத்தியீனமாய் செய்த அந்த பாவத்தை என் மேல் சுமத்தாதிரும் என்று சொல்லி வேண்டிக் கொள்ளுகிறான். அப்பொழுது அங்கு ஒரு புதிய சமாதானம் பிறக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் நம்மிடத்திலே வர வேண்டுமென்றால் நம்முடைய வழிகள், நம்முடைய பார்வைகள், நம்முடைய வார்த்தைகள் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்ததை அந்த பார்வோன் பார்த்தார். சா தானியேலோ கூட கூட கர்த்தர் இருக்கிறதை அந்த ராஜா பார்த்தார். அவனுக்குள்ளே இருந்த விசேஷித்த ஆவியை அவர் கண்டு கொண்டார். யாக்கோப்புக்கு விரோதமாக இருந்த லாபான் யாக்கோப்போடு கூட தேவன் இருக்கிறதை அவன் பார்த்தான். சாமுவேலோடு கூட கர்த்தர் இருக்கிறதை ஏலி பார்த்தார். தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறதை சவுல் கண்டு கொண்டான். ஆகவே நம்முடைய வழிகள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பதாக பிரியமாய் இருக்குமானால் நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் நம்மோடு கூட சமாதானமாகும்படி செய்கிற தேவன். எதற்காக அநேக நேரங்களிலே சத்துருக்களை நமக்கு முன்பதாக தேவன் வளர விடுகிறார் என்றால், அவர்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம்முடைய தலையாய் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவதற்காக. ஆகவே அந்த அபிஷேகம் நம்மை சத்துருன் கையிலே ஒப்புக்கொடாதபடி பாதுகாக்கும், நமக்கு வேண்டிய கிருபைகளை தரும். நம்முடைய கிரியைகள், மாம்சமான கிரியைகள் வெளிப்படாதபடி நம்மை பாதுகாக்க அந்த அபிஷேகம் போதுமானது. ஆகவே நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமானால் நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள், நமக்கு விரோதமாய் எழும்பின மனிதர்கள் அனைவரும் நம்மோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் அநேக சத்துருக்களின் நிமித்தமாய் ஆண்டவரே, மனிதர்களுடைய வார்த்தைகளின் நிமித்தமாய் சோர்ந்து போகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு தெய்வீக சமாதானத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருடைய வழிகளும் உம்முடைய பார்வைக்கு பிரியமாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.